வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிற்கால காப்பியங்கள் தான். ஏற்கனவே நம்ம இயல் 3ல இருந்து ஐம்பெருங்காப்பியங்கள் பார்த்தாச்சு, ஐஞ்சிறுங்காப்பியங்கள் பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புராணங்கள், பிற்கால காப்பியங்கள் அப்படி வரிசையாக இருக்குது. அதில் புராணங்களும் பிற்கால காப்பியங்கள் பற்றி இதில் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். நண்பர்களே, இதுவரைக்கும் நம்முடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னுடைய வீடியோக்கள் வந்து பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இது யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது குற்றம் குறைகள் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டியர் என்பவர் வடமொழியில் எழுதிய பிரகத் கதா என்ற நூலை பைசாசா மொழியில் வந்து எழுதியிருக்காங்க. அப்படி எழுதப்பட்ட அந்த காப்பியம்தான் இந்த பெருங்கதையினுடைய மூல நூலாக கருதப்படுது. இந்த பெருங்கதை வந்து ஒரு சமண காப்பியம். வட இந்திய பகுதிகளை களமாக கொண்டு Tamil சாயலோடு எழுதப்பட்ட நூல் தான் இந்த Tamil காப்பியம். ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொங்கு வேளியர். இதனுடைய வேறு பெயர்கள் வந்து கொங்குவேள் மாக்கதை, உதயணன் கதை. இந்த காப்பியத்தினுடைய தலைவன் வந்து உதயணன். இது மொத்தம் 6 காண்டங்களை உடையது. ஆசிரியப்பாவால் எழுதப்பட்டிருக்கு. மொத்தம் நம்மளுக்கு கிடைத்தவை 5 காண்டங்கள் தான், 99 கதைகள் தான். முழு கதையையும் அறிய உதயணகுமார காவியம் உதவி செய்கிறதா சொல்கிறாங்க. கதை களஞ்சியம் என்று போற்றப்படும் நூல் இந்த பெருங்கதை நூல் தான். வடமொழியில் உள்ள பிரகத் கதா மஞ்சரி, கதா சரித சாகரம் ஆகியன இதன் முதல் நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.